அடியேன் முன்னின்று செய்வதற்கு உதவியது முதலாவது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம் ஆண்டவராகிய தேவனுடைய நாமம் இந்த இடத்திலே மகிமைப்படுவதாக. இரண்டாவதாக இந்த ஆறுதலின் உணவு மைய அமைப்பு உங்களுக்கு தெரியும். நாங்கள் இந்த சபையில் ஒவ்வொரு மாதமும் சமைச்ச உணவு, மற்றது உலர் உணவு இப்படியான காரியங்களை செய்து கொண்டு வாரோம். இந்த ஆறுதலின் உணவு மையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. முழுக்க முழுக்க பசித்தோர் பசி ஆற்றுவதற்காக. இந்த பேனர் அப்படியே பாருங்க. பசி உள்ளவனுக்கும் ஆகாரத்தை பகிர்ந்து கொடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று லண்டன் தேசத்தில் இருக்கிற சகோதரன் ராசதுரை விமலநாதன் அவர்களுக்கூடாக இந்த ஒரு சின்ன இந்த மழை துளி பனித்துளியாக அது விழுந்தது. அதுவும் அவர்கள் லண்டன் தேசத்தில் இருந்தாலும் அவர்கள் இலங்கை பிரஜைகள் இல்லையா? ஆகையினால இந்த இலங்கை தேசத்தில் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று அவங்களுடைய விருப்பம். இது இங்க மாத்திரமில்லை, கிட்டத்தட்ட இலங்கையில இருக்கிற அறவாசி சில மாவட்டங்கள், கிராமங்கள் என்று பல பகுதிகளிலே இந்த சேவையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆஹ் அதற்கென்று பொறுப்பாக அங்கங்கே இருக்கிறாங்க. எங்களால் முடிந்த பணத்தொகைகளை அவங்களுக்கு அனுப்பி ஆஹ் அங்க உள்ள சில நபர்கள் முன்னின்று அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கையில கொடுத்திருக்குது பாருங்க, ஆறுதலின் உணவு மையம் ஜூன் மாதம் நான்காம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட மூன்று வருடங்களை இது நிறைவு செய்து நான்காவது வருடத்துக்குள்ள ஆஹ் கால் பதித்திருக்கிறது. ஆஹ் இலங்கையில பல இன மத பேதமின்றி மக்களின் நலன் கருதி, இந்த ஜாதி அந்த ஜாதி அந்த மதம் இந்த மதம் கிடையாது. பசி என்பது பொதுவாக எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஆஹ் இந்துக்களுக்கு மாத்திரம் பசி இருக்குதா? கத்தோலிக்கர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு எல்லாருக்குமே பசி என்றது பொதுவாக இருக்குது. பாகையினால இந்த லண்டன் தேசத்தில் இருக்கிற சகோதரர் ராசதுரை விமலநாதன் அவர்களுக்கு கூட ஆரம்பிக்கப்பட்டது. பிறகு எங்களோட பேசி இந்த இடத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதுல ஆறுதலின் உணவு மைய வேலை திட்டங்கள், அதாவது ஒரு தலைமை அலுவலகமாக இங்க நாங்க சில செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது.
முதலாவதாக இந்த உதவியை செய்கிற சகோதரன் ராசதுரை விமலநாதன் அவர்களுக்கு எமது நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அமைப்பில் இணைந்து எங்களோடு கைகோர்த்து இவ்வமைப்புடன் செயலாற்ற விரும்புகிறவர்கள் எவராக இருந்தாலும் குறைந்தது இருநூற்றி ஐம்பது ரூபாய் அல்லது விரும்பிய தொகையை செலுத்தி இன்றைய அங்கத்தவர்களாக என்னவா இணைந்து கொள்ள முடியும் என்றா, எங்களுடைய ஆறுதலின் உணவு மைய அமைப்பில் நாங்க மாத்திரமில்லை, இதுல பல பேர் கைகோர்த்து குறைஞ்சது இருநூற்றி ஐம்பது ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் என்று கொடுக்கிறாங்க. மக்களால் மக்களுக்கு, எப்படி மக்களால் மக்களுக்கு ஏதோ இருக்கிறத அவங்க கொடுக்குறாங்க. அதை மாதத்துல நாங்க அதை கொஞ்சம் கணக்கு பார்த்து ஒரு கொஞ்சம் சிறுதுள்ளி பெருவெள்ளம் எல்லாம் அப்ப கொஞ்சம் சேருது. அதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடக்கம் இதுவரைக்கும் நாங்க இதை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால இந்த ஆறுதலின் உணவு மைய அங்கத்தவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, நன்றி.
ஆறுதலின் உணவு மைய அமைப்பினால இன்றைக்கு Saththurukondan கிராமத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு நீங்கள் கொடுத்த இந்த உணவு பொதிக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேலும் இந்த பணி வந்து தொடர்றதுக்கு எங்களுடைய மனசார்வமாக உங்களை நாங்கள் வாழ்த்துறோம்.
ஆறுதலின் உணவு மைய தலைமையகத்தில் இன்றைய நாளிலே வழங்கப்பட்ட உணவுப் பொதிக்காக ஆறுதலின் உணவு மைய அமைப்புக்கும் அதன் உறுப்பினர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் உங்களுடைய பணி மீண்டும் தொடர இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆறுதலின் உணவு மைய அலு தலைமை அலுவலகத்திலிருந்து நான் உங்கள் ஜானும். இந்த நிறுவனத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற விமலநாதன் அண்ணன் அவருக்கும் அவருடைய மனைவி நிர்மலா தேவி அவருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று கொடுக்கப்பட்ட உணவுப் பொதிகளுக்காக ஆறுதல் உணவு மையத்துக்கு மிக்க நன்றிகள்.